அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இந்த கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டு எண்பது பர்சன்ட் பணிகள் முடிக்கப்பட்ட நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. மீதமுள்ள இருபது பர்சன்ட் பணிகளை முடிக்க வழக்கம் போல மூணு ஆண்டுகள் ஆகிவிட்டது. நாளையே ஆட்சி கலைக்கப்பட்டுவிடும் என்பது போல இந்த பஸ் ஸ்டாண்ட் அவசர அவசரமாக எந்தவித வசதிகளும் நிறைவேற்றப்படாமல் டிசம்பர் முப்பதாம் தேதி அன்று திறக்கப்பட்டது. ஆனால் பஸ் ஸ்டாண்டு துறை அமைச்சர் செயல்பாபு ஏதோ திமுக ஆட்சியின் சாதனை போல இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டதாக நிருபர்களை கூப்பிட்டு தம்பட்டம் அடித்து தற்பெருமையை காட்டியிருக்கிறார். சமீபத்தில் பெய்த மழையால் மட்டுமல்ல, எப்போது மழை பெய்தாலும் தண்ணீர் தேங்குகிற பகுதிதான் இது. அந்த மாதிரி பகுதியை தேர்ந்தெடுத்து தானே நாங்கள் பஸ் ஸ்டாண்டெல்லாம் அமைப்போம், அதுதானே வழக்கம். தண்ணீர் தேங்கினதை பத்திரிகைகளில் கூட நீங்க பார்த்திருக்கலாம், புகைப்படங்கள் வெளியாயின. ஏர்போர்ட்டில் உள்ள கழிப்பறைகள் போல இந்த பஸ் ஸ்டாண்டில் உள்ள கழிப்பறைகள் அவ்வளவு சுத்தமாக இருக்கிறதா சொல்றாங்க. சிட்டடிக்கலான்னு போறவங்க கூட ச்சே இவ்வளவு சுத்தமா சிங்க வச்சிருக்கானே, அதை நாஸ்தி பண்ண விருப்பம் இல்லாம வெளியே ஓரமா போயிட்டு அப்படியே போயிடுவானாம். அவ்வளவு நீட்டா இருக்குதாம். அப்படின்னா பாத்துக்குங்க, சுத்தம்னா சுத்தம், அப்படி சுத்தம். அது எத்தனை நாளைக்கு தான் நீடிக்குதுன்னு பார்ப்போமே. பஸ் ஸ்டாண்டு பைப்பை திறந்ததும் குத்தான அருவியில கொட்டுற மாதிரி தண்ணீர் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதான். சென்னை மாநகரமே நீரில் மூழ்கிவிடக்கூடாதே என்று வந்தவன் உடனடியாக பைப்பை மூடிட்டு போயிடுவான்னா பார்த்துக்குங்க. அப்படி தண்ணி கொட்டுதான் ஐயா. சென்னை மக்களுக்கு தண்ணீர்ல கண்டம் இருப்பதால் குழாயை திருக்கவே பயணிகள் பயப்படுகிறார்களாம். கக்கூசை கழுவி சுத்தம் பண்றதுக்கு தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு சுத்தமா சயின்டிபிக் அறிவே கிடையாது. அதனால தான் அந்த வாய்ப்பை கக்கூஸ் கழுவுறதுல கோல்டு மெடல் வாங்கின பிவிஜி இந்தியா என்ற மகாராஷ்டிரா கம்பெனிக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதனால தான் அந்த வடக்கன்ஸுகளுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தோம். தோட்டத்தை பராமரிக்கிறதுக்கு ஒருத்தன், பஸ் ஸ்டாண்டை சுத்தம் பண்றதுக்கு ஒருத்தன், லிஃப்ட் ஆப்ரேட் பண்றதுக்கு ஒருத்தன், பார்க்கிங் மேனேஜ்மெண்ட் பண்றதுக்கு ஒருத்தன் என்று தனித்தனியாக தமிழக அமைச்சரவை மாதிரி கொடுத்தா ஊழல் பண்ணிக்கிட்டு மாட்டிக்கிடுவானுங்கய்யா. ஒரே ஆளுக்கு சிங்கிள் விண்டோல டெண்டர் விட்டு இதை சாதித்து காட்டி விட்டோம். ஊழல் நடக்கக்கூடாது பார்த்தீங்களா? டெண்டர் எடுத்தவன் லேசப்பட்டவன் இல்லை. அவனுக்கு ஏர்போர்ட்டு கக்கூசு, ஜனாதிபதி மாளிகை கக்கூசு, மெட்ரோ ரயில் கக்கூசு இதெல்லாம் கழுவுன அனுபவம் இருக்கே.
அது பெரிய விஷயம் இல்லையா? தமிழ்நாடு மந்திரி சபை மாதிரி தனித்தனியாக டிபார்ட்மெண்ட் வைஸாக கான்ட்ராக்டை பிரித்து கொடுத்துருந்தா அண்ணாமலை கிட்ட மாட்டிக்கிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்திருப்போம் இந்நேரம். எதுக்கு அந்த வம்பு? ஒருத்தனுக்கே உரிமம் கொடுத்து உன் இஷ்டம் போல நுழைவு கட்டணம், கழிப்பு கட்டணம், பார்க்கிங் கட்டணம், உணவு கட்டணம் வசூலிச்சு வாங்கிக்க ராஜா அப்படின்னு கொடுத்துட்டோம். நூற்றி எட்டு கடைகளுக்கு கூட ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐநூறுரூவான்னு வச்சு குறைஞ்ச வாடகைக்கு நீ கொடுத்துக்கோ. நீ செழிப்பாக இருந்தால் தானே ஐயா நாங்கள் செழிப்பாக இருக்க முடியும். நீ நல்லா வளர்ந்துக்கோ ஐயா. நம்மளை நம்பி வந்தவனை வாழ வைக்கிறது தானே இந்த தமிழர் பண்பாடு. வந்தாரை வாழ வைப்பது தானே இந்த தமிழகம். சில கூமுட்டைகள் தமிழனுடைய வேலை வாய்ப்பை தட்டி பறிச்சிட்டதாட்டு பிதற்றுறாங்க. விஷம் விஷம் விஷம், பூரா விஷம். நாம ரகசிய இடத்துல சந்திச்சு பஸ் ஸ்டாண்டு வளர்ச்சி பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு இவனு சந்தேகப்படுறாங்க. அப்படி நம்ம ஒப்பந்தம் போட்டு இருப்போமோன்னு மக்கள் நினைத்து சந்தேகப்படக்கூடாதேன்னு ஒரு பக்கம் கவலையாக தான் இருக்கு. இப்பெல்லாம் மக்களை ஏமாத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. முன்னால மாதிரி ஏமாற மாட்டேங்கிறாங்க. கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் தொடங்கி நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் ஆகுது. அதுக்குள்ள பத்தாயிரம் பேர் பஸ்ல தென் மாவட்டங்களுக்கு பயணம் செஞ்சிட்டதா புள்ளி விவரம் சொல்லுது. அரபிக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு மையம் உருவாகி இருப்பதாக வானிலை அறிக்கை வேற வந்திருக்கு. எனவே கவலை வேண்டாம், தென் மாவட்டத்துக்கு போனவங்க சென்னை மழையே தேவலைப்பா அப்படின்னு நிச்சயம் திரும்பி வரத்தான் போறாங்க. அந்த எண்ணம் மக்களுக்கு மனதில் எப்போதோ உருவாகி விட்டது. கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை சுத்தி அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்கோம், வாங்கி போடுங்க, உங்கள்கிட்ட தான் காசு நிறைய இருக்க. மழைக்காலத்தில் மக்கள் போட்டில் போகிறத வேடிக்கை பார்க்க வசதியாக ஒவ்வொரு வீட்டுக்கும் பால்கனி வசதி செஞ்சு கொடுத்துருக்கோம். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களோட கார்களை மழை தண்ணீர் இழுத்து கொண்டு போகாமல் இருக்க இரும்பு சங்கிலி வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கோம். யானையை கட்டி போட்ட மாதிரி கார்களை கட்டி போட்டு விட்டு நிம்மதியாக எந்த மழையை பற்றியும் கவலைப்படாமல் கொரட்டை விட்டு நீங்கள் தூங்கலாம். தமிழகமே எங்கள் அப்பா வீட்டு சொத்து தானே, அதனால தான் எங்கள் அப்பன் சிலையும் எங்கள் அப்பன் பேரையும் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வச்சுருக்கோம். அப்பார்ட்மெண்ட்டுக்காரங்க கீழே இறங்க முடியாதபடி மழை வந்துட்டா கவலையே வேண்டாம். ஹெலிகாப்டரில் வந்து உங்களுக்கு உணவு பொட்டலம் போடும் அந்த வசதியெல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். உங்கள் மெனுவை எங்களுக்கு எஸ்எம்எஸ் பண்ணால் போதும், நாங்கள் ஐட்டத்தை உங்களுக்கு ட்ராப் பண்ணிடுவோம். வேலை இல்லாத தமிழ் இளைஞர்கள் மழைக்காலத்தில் எப்படியும் வந்து உங்களுக்கு உதவிடுவாங்க. பாசக்கார பயப்பிள்ளைங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் இப்படித்தான் ஸ்டேஷனுக்குள்ளே போக முடியாமல் அரசு அதிகாரிகளே மூணு நாளாக வெள்ளத்தை வேடிக்கை பார்த்துக்கிட்டு பேப்பர் கப்பல் விட்டுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தப்ப அந்த தமிழ்காரங்க தான் நீந்தி போய் சொந்த காசுல சமைச்ச உணவை கொடுத்து மக்களை காப்பாற்றி பாராட்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. பாராட்டு வாங்கி குமிச்சிருக்காங்க ஐயா, தெரியுமா? தமிழன்னா தமிழன் தான் ஐயா. தமிழக அதிகாரின்னா தமிழக அதிகாரி தான். வடக்கன்ஸ்களை வச்சு சாப்பாடு அரேஞ்ச் பண்ண சொன்னா உருளைக்கிழங்கா அவிச்சு கொட்டுவானுங்க.
அப்புறம் உங்களுக்கு தான் கேஸ் ட்ரபிள் வந்து பக்கத்தில் உள்ளவன் மயக்கம் போட வைப்பீங்க. அதனால தான் பேரிடர் காலத்தில் வடக்கன்ஸுகளை உணவு சமைக்க கூப்பிடுறதே இல்லை. பக்கத்து மாநிலத்தில் மழை பெஞ்சா கூட எப்படிங்க மழை வெள்ளத்தை சமாளிச்சீங்க அப்படின்னு நம்மளை தான் ஃபோன் போட்டு கேட்குறாங்க. தண்ணீர் கேட்டப்ப எல்லாம் தரமாட்டேன் தரமாட்டேன்னு சொன்ன பயல்கள் எல்லாம் இப்போ மழை பெஞ்சாலே டேம் ஷட்டரை திறந்து வச்சிடுறான் பயந்து போய். டெல்டா விவசாயிகளை எடுத்துக்கோங்களேன், அவங்க இப்போ என்ன செய்கிறாங்க, வெள்ளத்துக்கு பயந்து எல்லாரும் இப்போ தொட்டில் கட்டி தான் அதில் தான் தூங்குறாங்க. கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் உங்களுக்கு என்னென்ன வசதிகள் வேணும்னு சொல்லுங்க, உடனே பார் வசதி செஞ்சு கொடுத்துட்றோம். அதை செஞ்சு கொடுத்து விட்டு தான் மற்ற வசதிகளெல்லாம் செஞ்சு கொடுப்போம். அதனால தான் பஸ் ஸ்டாண்டில் தண்ணிக்கு எந்த பஞ்சமும் இருக்காதுன்னு உறுதி மொழி அப்போவே அளித்திருந்தோம். இனிமேல் ராவா அடிக்காம தண்ணீர் கலந்து அடிக்க ஏற்பாடு செய்யப்படும். கிளாம்பாக்கம் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் பஸ் ஸ்டாண்ட் என்று பெயர் எடுக்க போகுதுன்னு நம்ம நம்பர் ஒன் முதல்வரே சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன, பிவிஜி இந்தியா நிறுவனத்துக்கு ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு இந்த அறிவிலிகள் கேள்வி கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பிவிஜி இந்தியா நிறுவனம் மேல பதினாறு கோடி ரூபாய்க்கு ஊழல் வழக்கு, ஊழல் நடந்ததா நவி மும்பை கார்பரேஷன்லையும் மும்பை மருத்துவமனைகளில் ஊழல் நடந்ததா மும்பை கோர்ட்டிலையும் வழக்கு இருக்கிய. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிவிஜி இந்தியாவின் பூனா தலைமை அலுவலகத்தில் அங்கிருந்து நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பணத்தை வருமான வரித்துறை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இந்த அலுவலகத்தில் போகஸ் பில் தயாரிக்கப்பட்டு தொண்ணூத்தி ஒன்னு கோடி ரூபாய்க்கு காசு அடிச்சிருக்காங்க. எழுபத்தேழு கோடி ரூபாய்க்கு எந்த கணக்கும் காட்ட முடியலையா. இந்த ஒரு தகுதி போதாதான் நாங்க இந்த கம்பெனியை தேர்ந்தெடுத்ததற்கு. அவங்க அரசியல் கட்சியா இல்லை, இல்லைன்னா அவங்க கூட ஒரு கூட்டணியே போட்டிருப்போம். ஓம்னி பஸ்ஸுகளுக்கு நூத்தி ஐம்பது ரூபா, அரசு பஸ்ஸுகளுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய், விளம்பரம் மூலம் எல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பது கோடி ரூபாய் வருமானம் வரும் வருஷத்துக்கு. நூத்தி அஞ்சு கடைகளில் இருந்து வரும் வருமானம் எல்லாம் சேர்த்தா குறைஞ்சது ஒரு ஐம்பது கோடி ரூபா கிடைக்கும். ஆண்டுக்கு டூ பாயிண்ட் ஃபோர் குரோர் மட்டும் நீ கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு பதினஞ்சு வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் போட்டு கொடுத்துருக்கோம். அவன் நல்லா சம்பாதிச்சாதானே இருக்கிற ரெண்டு வருஷத்துல நமக்கு நல்லா செய்வான். கரூர் கம்பெனி இல்லாத குறைய தீர்க்க வந்த மாமணியே குப்பையில் வீசலாகுமோ அதை? ஓராயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது போல வந்த மாமணியை தோற்போமா என்று நமக்காகத்தான் பாரதி அன்றே பாடினான். பாரதி இன்று உயிரோடு இருந்தான் என்றால் பிவிஜி இந்தியா கம்பெனி அதிபரை அப்படியே கட்டி பிடிச்சு முத்தமிட்டிருப்பான் தெரியுமா? சரி, இவர்களை பத்தி பேசி பேசி எனக்கு தான் வாய் வலிக்குது. நான் வரட்டுமா? வேறொரு செய்தியுடன் மறுபடியும் வருவேன் நாளைக்கு. jai hind.